வணக்கம், welcome to Tirunelveli saiva samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருநெல்வேலி ஸ்பெஷல் வெள்ளை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நாலு வெண்டைக்காய் அந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், இருபது சின்ன வெங்காயம், முருங்கைக்காய் ஒன்று, கத்திரிக்காய் ரெண்டு, சின்ன கத்திரிக்காய் ரெண்டு, அப்புறம் வந்து புளி வந்து சின்ன லெமன் சைஸ் புளி புளியை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் தக்காளி வந்து பெரிய தக்காளி ரெண்டு போட்டிருக்கிறதுனால புளி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஆயில், கடுகு உளுந்தம்பருப்பு, மஞ்சள் தூள், மிளகா வத்தல் அஞ்சு, ஒன்றரை டீஸ்பூன் வந்து விதை கொத்தமல்லி, அப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் துருவல், ஒரு சின்ன தேங்காயில் பாதி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சீரகம், நாலு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு. இதெல்லாம் வந்து பேஸ்ட் பண்ணணும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் போட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறேன். இதில் மிளகா வத்தல் போட்டு நல்லா வறுக்கலாம். மிளகா வத்தலுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக வறுத்துடலாம். வறுத்துட்டு இந்த விதை கொத்தமல்லியை போட்டு நல்லா வறுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா விதை மல்லி வந்து கருகிரும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுக்கலாம். மிளகா வத்தலும் விதை மல்லியும் நல்லா பேஸ்ட் ஆகாது, அதனால் கொஞ்சமாக வந்து இதில் தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே பேனை மறுபடியும் அடுப்பில் போட்டு ஒரு மூணு டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றுறேன்.
இதில் வந்து வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கலாம். எப்போவுமே வந்து குழம்புல வந்து வெண்டைக்காய் போடும் போது எண்ணெயில் வதக்கி தான் போடணும், இல்லைன்னா வழுவழுப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு கால் லிட்டர் போல் தண்ணி எடுத்து அதில் இந்த அரைச்ச மசாலாவை அதில் சேர்க்கலாம். இப்போ இதுலேயே புளி தண்ணியை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி தண்ணியும் ஊற்றுறதுனால நீங்கள் கால் லிட்டருக்கு அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றினீங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாயிரும். இதில் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், உப்பு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பருப்பு சேர்க்காதனால நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் அதிகமாக தான் சேர்க்கணும். நான் வந்து சின்ன தேங்காய்க்கு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம், காய்கறிலாம் வேகிறதுக்காக. இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் வந்து பாதி வெந்திருக்கு. இது வந்து முக்கால் பதம் வேகணும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. இதில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா இந்த குழம்பு மேலே வெள்ளையாக தெரியுது இல்லைங்களா, அது வந்து தெரியக்கூடாது, அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து போட்டுக்கலாம். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றுறேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் கருவேப்பிலை போட்டு குழம்புல கொட்டிடலாம். குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து கொ காய் வந்து முக்கால் பதம் இருக்கும் போதே தேங்காய் போட்டுடணும். ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போடக்கூடாது, அப்புறம் காயெலாம் ரொம்ப குழஞ்சிரும். இந்த குழம்பு மேலே வெள்ளையாக நுர தெரியுது பார்த்தீங்களா, அது தெரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்களா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அதாவது வெள்ளை குழம்புனா வெள்ளையாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இதில் வந்து பருப்பு சேர்க்காம அதே மாதிரி புளி வந்து கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கணும். அதுதான் வெள்ளை குழம்பு. நம்ம டெய்லி வந்து பருப்பு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு போரிங்காக இருக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.